அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொலி மூலம் நான் உங்களுக்கு விகிதம் சம்பந்தமான இரண்டு நுண்ணறிவு வினாக்களை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். எமது ஃபேஸ்புக் ஃபே மோ முகநூல் பக்கத்தினை லைக் செய்யாதாக்கள் இதுவரை லைக் செய்யாதாக்கள் லைக் செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான மேலதிக வீடியோக்கள் காணொலிகளை நீங்கள் பெற விரும்பினால் கணிதம் சம்பந்தப்பட்டது, நுண்ணறிவு சம்பந்தப்பட்டது, சயின்ஸ், ஐசிடி சம்பந்தப்பட்ட காணொலிகளை நீங்கள் பெற விரும்பினால் எமது யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். யூடியூப் சேனலுக்குரிய லிங்க் நான் இதில் கீழே போட்டிருக்கேன், அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஓகே, நம்ம இதை கேள்வியை போவோம். விகிதம் சம்பந்தப்பட்ட வினாவில் இப்போ ரெண்டு வகையான வினாக்கள் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். முதலாவது ஒரு வினா, ஏபிக்கு வந்து மூன்று நாலா மூன்று நாலுக்கு, அதுமாதிரி பிசிக்கு என்ற விகிதம் எதுக்கு சமனா எட்டு ஒன்பதுக்கு சமனா. இப்போ கேள்வி, ஏசிக்கு இடையிலான விகிதம் என்ன? ஏசிக்கு இடையிலான விகிதம் என்ன? இதான் கேள்வி. இப்போ இப்படி ஒரு வினா வரும்போது இப்போ ரெண்டு விகிதத்தை தந்து போட்டு இந்த வினா கேட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு இதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அது இதில் இந்த தரப்பட்ட தரவுகளில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது பாருங்க. ஏ பி சி மூன்று எழுத்துக்கள் இருக்கு. அப்போ இந்த மூன்று எழுத்துக்கள் தனித்தனியாக போடணும், சரியா? அதுக்கு ஏ பி சி இருக்கு இது போட்டு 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 அடுத்த வேலை என்ன செய்ய போகிறேன்டா, தந்த தரவுகளை ஃபஸ்ட்டு குறிக்க போகிறேன். முதல்ல பார்ப்போம், ஏபிக்கு என்ன விகிதமாம்? மூன்று நான்குக்கு. ஏபி வீதம் மூன்று நான்குக்கு. ஓகே, ரெண்டாவது வீதம் என்ன தாரான்? பிசிக்கு என்ன வீதமாம்? எட்டு ஒன்பதுக்கு. எட்டு ஒன்பதுக்கு. அப்போ அது அடுத்த அதே வரல இல்லை, அதுக்கு அடுத்த வரல வரும். ஏன்னா அது வேற ஒரு தரவுவா. அப்போ பிசி எட்டு ஒன்பதுக்கு, எட்டு ஒன்பதுக்கு பிசி. இப்போ இவங்களுக்கு இடையில ரெண்டு ஸ்பேஸ் வருதா இல்லையா? ஒன்று இந்த ஒரு இடத்த ஒரு ஸ்பேஸ் ஒன்று வருது இந்த இந்த வீதத்தில். அப்போ இந்த வீதத்தில் ஏக்கு ஒரு ஸ்பேஸ் ஒன்று வருது, சரியா? இந்த ஸ்பேஸ் நம்ம நிரப்பணும். எப்படி நிரப்புறேன்டா, அந்த வெற்றிடத்தை நிரப்புறது எப்படின்னா அதுக்கு பக்கத்துல நம்ம நிரப்பணும். இப்போ இந்த வெற்றிடத்துக்கு இந்த இந்த விகிதத்தில் இந்த வெற்றிடத்துக்கு பக்கத்தில் யாருக்கு நாலு இருக்காரு. அப்போ இந்த நாலை தான் இந்த வெற்றிடத்துக்கு போடணும். இந்த விகிதத்தை பார்ப்போம். இந்த விகிதத்துல இந்த வெற்றிடத்துக்கு பக்கத்துல யார் இருக்காரு? எட்டு இருக்காரு. அப்ப இந்த வெற்றிட கூட்டுக்குள்ள எதை போடுற? எட்டை போடுறோம். இது முதலாம். ரெண்டாவது செய்யணும்டா, அந்த ஒவ்வொரு எழுத்துக்குரிய அந்த விகித உறுப்புல பெருக்குது. அப்போ எப்பவுமே மூணு எட்டு இருபத்தி நான்கு, மூணு எட்டு இருபத்தி நான்கு நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, நா ஒன்பது முப்பத்தி ஆறு. சரியா? அவங்க அவங்க அப்படியே பெருக்க. சரி, அவ்வளோதான் பெருக்குது. சரிதானே? அடுத்ததாக வரக்கூடிய இந்த விடையை சுருக்க இடம் சுருக்கி எளிய வழி கொடுக்கணும். இப்போ இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு இருக்கு. நான் ஏழு மணி இதை நான்கால சுருக்கலாம். நான்கால சுருக்கும் போது என்ன விடையாக பெறப்படும்? இருபத்தி நாலு நான்கால சுருக்கும் போது நமக்கு விடை வந்து ஆறு வரும். முப்பத்தி ரெண்டை நான்கால சுருக்கும் போது எது வரும்? எட்டு வரும். முப்பத்தி ஆறு நான்கால சுருக்கும் போது ஒன்பது வரும். ஓகே, இந்த இதுல இருந்து என்ன கேட்கான்? ஏக்கும் சிக்கும் ரேஷியோ. அப்ப இவர் வந்து ஏ, இவர் வந்து சி. அப்ப ஆகவே ஏக்கும் சிக்கும் இடையில ரேஷியோ என்ன வரும்? ஆறு ஒன்பதுக்கு வரும். சரியா? ஓகே, நம்ம இன்னொரு வினா பார்ப்போம். ரெண்டாவது வினா விளங்கப்படுத்துறேன்னா விளங்கி விளங்கி நினைக்கிறேன். இன்னொரு வினா இன்னும் கிளியர் ஆகும். இப்போ ரெண்டாவது வினா பாருங்க பிள்ளைகள், மாணவர்களே. இப்படி ஒரு மூணு ரேஷியோ மூணு ரேஷியோ தந்து போட்டு ஏடிக்கு இடையில விகிதம் என்ன கேட்காங்க. அப்போ முதல்ல இதில் எத்தனை எழுத்துக்கு பார்ப்போம். ஏ இருக்கு, பி இருக்காரு, சி இருக்காரு, டி இருக்காரு. நாலு எழுத்து வருது. ஏ பி சி டி நாலு இருக்கு. அதை போடுறேன். ஏ பி சி டி. இப்போ ஒவ்வொரு தரவை தனித்தனியாக போடுவோமே. என்ன ஏபிக்கு எட்டு பதினைந்துக்கு, ஏபி எத்தனை? எட்டு பதினைந்துக்குன்னு அதிகம் வச்சுக்கோ. அடுத்தது பிசி ஐந்து எட்டுக்கு, பிசி என்னது ஐந்து எட்டுக்கு தரேன். அங்கே சிடி நான்கு ஐந்துக்கு, சிடி என்ன நான்கு ஐந்துக்கு அதிகம். ஓகே, இவ்வளோதான். இப்போ ஸ்பேஸ் ஆகிற இடத்த நீங்கள் கூட போடுவோம். எனக்கு இந்த விகிதத்தில் சிக்கு டிக்கு ரேஷியோ போட்டு இல்லை, அப்போ அங்கே ஒரு வெட்டு கூட போடுவோம். இந்த விகிதத்தில் ஏக்கும் போட்டு இல்லை, டிக்கும் போட்டு இல்லை, ஒரு கூட்டை போடுவோம். இந்த விகிதத்தில் ஏக்கும் போட்டு இல்லை, பிக்கும் போட்டு இல்லை, ஒரு கூட்டை போடுவோம். இப்போ கூட்டை போட்டு போட்டு எப்படி ஃபில் பண்ணுற? அந்த வெற்று கூட்டுக்கும் பக்கத்தில் உள்ள நம்பரால் ஃபில் பண்ணணும். இப்போ இது இந்த வெற்று கூட்டு பக்கத்தில் யாருக்கு இங்கே வெற்று கூடு ஒன்று செய்யற, இங்கே இங்கே பதினஞ்சு இருக்கு. அப்போ இந்த பதினஞ்சு இவருக்கும் போடுற, இவருக்கு என்ன, இப்போ இவருக்கு பக்கத்தில் யாருக்கு இவர் இருக்கார் பதினஞ்சு. அப்போ இவருக்கு பக்கத்தில் இவர் பதினஞ்சு போடுற. ஓகே, இப்போ பார்ப்போம். இந்த வெற்று பார்ப்போம். இந்த வெற்றுக்கு அங்கே யாருமே இல்லை, ஆனால் இங்கே யாருக்கு அஞ்சு இருக்காரு. அப்போ இந்த கொண்டு போய் அஞ்சு இங்கே போடுற. இந்த வெற்று கொடுக்க இங்கே யாருமே இல்லை, இங்கே எட்டு இருக்காரு, அதை கொண்டு போய் இங்கே எட்டை போடுற. அடுத்து பார்ப்போம். இதுல இந்த வெற்று கொடுக்க அங்கேயும் இல்லை, ஆனால் இங்கே நாலு இருக்கிறது. அப்போ நாலு கொண்டு போய் இங்கே போடணும். இந்த வெற்று கூட்டுக்கு அங்கே யாரும் இல்லை, ஆனால் இங்கே நாலு இருக்கிறது, இதை கொண்டு போய் இங்கே போடணும். நாலு பக்கத்தில் உள்ள நம்பரை அந்த வெற்று கூட்டுக்கு போட்டால் சரி. இப்போ என்ன செய்யணும்? கடைசியாக எல்லாத்தையும் பெருக்கணும். என்ன செய்வோம்? பெருக்குமே. ஏ எட்டு அஞ்சு நாற்பது, நாற்பது நாலாயிரம் நூற்றி அறுபது வரும். நூற்றி அறுபது பதினஞ்சு அஞ்சாயிரம் பேருக்குள்ள எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு பதினஞ்சு முப்பது அறுபது எழுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு நாலாயிரம் பேருக்குள்ள முந்நூறு வரும். அடுத்து பதினஞ்சு எட்டாயிரம் பேருக்குள்ள என்ன வரும்?
நூற்றி இருபது வரும். முப்பது அறுபது நூற்றி இருபது வரும். நூற்றி இருபது நாலாவது நானூற்றி எண்பது வரும். அடுத்தது பதினஞ்சு எட்டாவது நூற்றி இருபது வரும். நூற்றி இருபது அஞ்சாவது பிறகு கூட உங்களுக்கு அறுநூறு வரும். ஓகே, இப்போ சுருக்கல மாட்டான். ஃபஸ்ட்டு பத்தா சுருக்கி பத்தா சுருக்குள்ளே ஒவ்வொரு சைடு வெட்டலாம். இந்த சைபர் இந்த சைபர் இந்த சைபர் இந்த சைபர் வெட்டலாம். பதினாறு முப்பது நாற்பத்தெட்டு அறுபது. ரெண்டாவது சுருக்கி பார்ப்போம். அப்போ இவர் எட்டு வருவார், இவர் பதினைந்து வருவார், இவர் இருபத்தி நாலு வருவார், இவர் முப்பது வருவார். திருப்பி மேலும் சுருக்கலைன்னா மேலே எதுவும் சுருக்க இல்லாது. அப்போ எளிய வடிவம் இதான். இப்போ கேள்வி போவோம் என்ன, ஏடி இருக்கான், ஏடிக்கு விடைகிறான். ஏன்னா ஏ என்ன இருக்கிறது எட்டு இருக்காரு, டி என்ன இருக்கிறது முப்பது இருக்காரு. அப்போ எட்டு முப்பது கொடுத்தாலும் இதை ஃபைனல் ஆன்சர் இல்லை. இப்போ இந்த ரேஷியோ திருப்பி சுருக்கலாம் இல்லையா? இப்போ இந்த இந்த கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்து விடைக்குரிய அந்த ரேஷியோ திருப்பி சுருக்கலாம். ஏதாவது சுருக்கலாம், ரெண்டா சுருக்கலாம். ரெண்டா சுருக்கினா என்ன, எட்டா ரெண்டா சுருக்கினா நாலு, முப்பது ரெண்டா சுருக்கினா பதினஞ்சு. அப்போ இதுதான் ஏடிக்குரிய ஃபைனல் ஆன்சராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள், அதிகம் அதிகம் ஷேர் பண்ணுங்கள். கற்பவனாக இரு, கற்றுக் கொடுப்பவனாக இரு, கற்பவர்களுக்கு உதவி செய்பவராக இருங்கள். ஓகே, ஜஸாக்குமுல்லாஹ்.